அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையிலே நமது ராஜ இன சொந்தங்களுக்கு சென்னை Rajukkal சங்கத்தின் சார்பாகவும் பாண்டிரனாகிய என்னுடைய சார்பிலும் உங்களை வருக வருக வரவேற்று என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Rajukkal சங்கம் என்பது சென்னையிலே ஒவ்வொரு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை யூத் ஹாஸ்டல் இந்திரா நகரில் அடாது மழை பெய்தாலும் விடாது நடைபெறும். ரைட்டா கோவிந்தராஜ் நைனா? கரெக்ட் தானே? அதில் வெடி வெடிக்கிறது மாதிரி நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவசியம் வந்து பேசுவாங்க. அதை தான் நம்ம செக்ரட்டரி அவர்கள் கூறினார்கள். நீங்கள் ரொம்ப பேர் அதுக்கு வந்திருப்பீங்க. வராதவங்களுக்கு புதியவர்களுக்கு இந்த தகவலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் ஆண்டு விழா ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதத்தில் ஃபஸ்ட்டு வீக்கில் நடைபெறுகிறது. அதனால் இதை உங்களுடைய டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து பேருக்கு இதை சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த முறை நமது அரங்கு நிறைந்திருக்க வேண்டும். போன வாட்டி ரொம்ப பேர் வந்திருந்தாங்க, மதிய உணவு கூட சில பேருக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. அதை பற்றி நாங்கள் ஆராய்ஞ்சு இந்த வாட்டி மதிய உணவுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. எல்லா விதமான எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. அதனால் நம்ம செக்ரட்டரி ஆதி நைனா டென்ஷனே இல்லாமல் வேலை செய்கிறவங்க, எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் அழகாக ஒவ்வொருத்தவங்கள்ட்ட தனியாக பேசி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் இன்ற உயர் கல்வி உதவி தொகை ஒவ்வொரு வருஷமும் மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு வழங்கி வருகிறார்கள். இந்த முறை அந்த மாதிரி மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் வழங்குகிறார்கள். கடந்த ஏழு வருடங்களாக இதை வழங்கி வருகிறார்கள். இதற்கு மூல காரணமாக இருப்பவர்கள் பாஸ்கர், சத்தியசீலன், பங்கர் சங்கர் பங்கார் ராஜ் அவர்கள், சிதம்பரம் தீனதயாள் ராஜ் அவர்கள், நம்ம சத்யநாராயண ராஜ் அவர்களுடைய பையனுடைய வைப்பு நிதி, இதன் மூலமாக உண்டாகின்ற வருமானங்களை வைத்து ஒவ்வொரு வருடமும் அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த விதத்திலே இன்று அந்த நிதி உதவியை பெறுகின்ற மாணவர்களாகிய நிர்மல், தருண், விக்னேஷ், அருண் கார்த்திகேயன் மூணு பேரும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இல்லாட்டி அவங்க இல்லாட்டி அவங்களுடைய பேரண்ட்ஸு வந்து அந்த உதவித்தொகையை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Nirmal son of Pramila, Tarun Vignesh son of Manimaran வந்திருக்கீங்களா? வாங்க. அருண் கார்த்திகேயன் வந்திருக்கீங்களா? வாங்க. இந்த நிதியை வழங்குவதற்காக இதற்கு மூல காரணமாக இருந்திய பாஸ்கர், சங்கர் பங்கார்ராஜு, சத்யநாராயண் நைனா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். சத்யசீலன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க பாஸ்கர் வாங்க, சத்யசீலன் வாங்க, பங்கார்ராஜு வாங்க. ஜி அருண் கார்த்திகேயன் இருக்கிறார்கள். நமது ராஜகுலத்திலே ஏழ்மையாக இருக்கின்ற மாணவர்கள் படித்து அவர்கள் பெரியவர்கள் ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு பத்து பேருக்கு உதவி செய்யணும். அதுதான் இதனுடைய குறிக்கோள். அடுத்ததாக கல்வி அறிவில் பெருமை சேர்த்த ஒரு நமது இனத்தைச் சேர்ந்த டாக்டர் உங்களுக்கு இந்த பரிசை வழங்க இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதே சமயம் நமது இனத்தைச் சேர்ந்த சத்யராஜ் அவர்கள் ஒரு தமிழக அரசின் பொறுப்பான வழக்கறிஞர். அது அந்நியில் தமிழக Rajukkal சங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார்கள். அவர்களையும் இந்த பரிசுகளை வழங்க இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். ஒவ்வொரு மாணவருக்கும் மாவட்ட நீதிபதி வேலு அவர்களை இந்த பரிசு வழங்க அழைக்கின்றேன். ரோஷினி ஃபர்ஸ்ட். இவர்கள் ரோஷினி வாங்கம்மா. இவர்கள் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டேட் போர்டில் தொண்ணூற்றி ஒரு சதவீதம் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு மதிப்பெண் வாங்கியிருக்கிறார்கள். பரவாயில்ல, அதனால் நல்ல பெருமை தானே. நமது இனத்திற்கே பெருமை சேர்க்கும் இந்த மாணவியை இவர்களுடைய பெற்றோர்களையும் இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். வெங்கட நாராயணன், லக்ஷ்மி, இவர்களுடைய பெற்றோர்களுக்கு பொன்னாடை போற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
மாணவிக்கு மூவாயிரம் பரிசுத்தொகை, சர்டிபிகேட் அண்ட் ஷீல்டு வழங்கப்படுகிறது. இந்த மாணவி தற்பொழுது விஐடி காலேஜில் அட்மிஷன் வாங்கி இருக்கிறார்கள். இவர்களுடைய பெற்றோர் வெங்கட நாராயணன் அண்ட் லட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. ரோஷினி அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவதர்ஷினி கோவிந்தராஜு புஷ்பலதா தாய் தந்தையருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தாய் தந்தையருக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. இந்த மாணவி Sairam matric school west Tambaram சென்னையில் படித்தார். எண்பத்தி எட்டு சதவீதம் மதிப்பெண் பெற்று நமது இனத்தில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். அவர்களுடைய தாய் தந்தையருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேவதர்ஷினி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மாதவ கிருஷ்ணன் அவருடைய தாய் தந்தை முத்துராஜா புவனேஸ்வரி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். மாதவகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவருடைய தாய் தந்தை முத்துகிருஷ்ணராஜு புவனேஸ்வரி கரவொலி எழுப்பட்டும். அனைவருக்கும் ஆதரவை தெரிவியுங்கள். இந்த மாணவர் ஐநூற்றி இருபத்தாறு மதிப்பெண், அறுநூறுக்கு ஐநூற்றி இருபத்தாறு மதி. தகப்பனார் கே எஸ் ராஜசேகர், தாய் கல்பனா ராஜ் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சினேகா ராஜ் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும். கரவொலி எழுப்பி அவர்களுக்கு ஆரவாரப்படுத்துங்கள். அடுத்து பிரஜிதா, ஆறுதல் பரிசு பிரஜிதா. கோதண்டராமராஜு மீனாட்சி, தாய் தந்தையர் கோதண்டராமராஜு மீனாட்சி. கோதண்டராமராஜு மீனாட்சி தாய் தந்தையருக்கு அவர்களுடைய ஆராய்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Jivalini Jivalini tenth standard state board first. G Lakshmi அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஜுவாலினி அவர்களுக்கு பரிசளிக்க கரகோஷத்தை எழுப்புங்கள். தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மார்க்கு, நானூற்றி எண்பத்தி நாலு ஐநூறுக்கு, ரொம்ப அரிது. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த பாப்பா எப்படி படிச்சதுன்னே தெரியல, அம்மா அப்பாலாம் ரொம்ப உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Nithyasri, doctor of Shobana Devi. Shobana Devi அம்மா. மிர்லாலினி மிர்னாலிகா. தந்தையார் மேக்ஸ் முல்லர், உஷாராணி தாயார். தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து ஸ்ரீ பாலா.
அவருக்கு இப்பொழுது ஒரு மணிக்கு ஒரு பரீட்சை இருக்கிறதால அவர் வந்துவிட்டு தான் சென்றிருக்கின்றார். அவருடைய த தந்தையார் வினோத்குமார் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசு ஆறுதல் எல்லாம் அவரிடம் சமர்ப்பிக்கின்றோம். அந்த பையனை பரிசு இருக்கு போயிருக்கு.
ரித்திகா. ரித்திகா எண்பத்தி ஆறு சதவீதம் மதிப்பெண் பெற்று ஆறுதல் பரிசு பெறுகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதை அந்த உதவியை அவருடைய சிறப்பு உதவியாளருடன் பேசி அவருடன் அவரை என்னுடன் அனுப்பி அந்த உதவியை அவர் எனக்கு செய்து விட்டார்கள். அந்த உதவியை என் அண்ணன் இன்று வரை அந்த உதவியை அனுபவித்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லி திரு ஆனந்த் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இப்போ பன்னெண்டே முக்கால், ஒன்றரை மணிக்குள்ளே எல்லாம் முடிச்சுடுவோம். முடித்த பிறகு உணவு அவசியம் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. மு பரிசளிப்பு முடிஞ்சிருச்சு, தீபிகை வேறு ரிலீஸ் பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் ஒத்துழைக்கணும், அமைதியாக இருங்க. ஒன்றரை மணிக்கெல்லாம் லஞ்சு ஏற்பாடு பண்ணப்படும்.